சர்வசக்தி வாய்ந்த ஓம் விராட் விஸ்வபிரம்ம பகவானே நம ஓம். ஸ்ரீமதி பஞ்சமுக காயத்ரி தேவியே நம ஓம். பேரன்பு மிக்க பெருவம்ச விஸ்வகர்மா மக்களுக்கு முதற்கண் வணக்கம். ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட்டு சார்பாக நமது மக்களுக்கு தெரிவிப்பது யாதெனில், கடந்த மூன்றரை ஆண்டுகளாக நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களை சந்தித்து நமது குலக்கடவுளுக்கு விராட் விஸ்வபிரம்ம பகவானுக்கும் காயத்ரி அம்மனுக்கும் ஐம்பொன்னிலான திருவுருவமேனி செய்வதற்கு எங்களது ட்ரஸ்டின் சார்பாக அனைத்து மக்களையும் சந்தித்தோம். நமது வம்ச மக்கள் அனைவரும் பேராதரவு தந்து அனைத்து வகையிலும் பணம், வெள்ளி, தங்கம், செம்பு, பித்தளை என அனைத்தும் கைங்கரியம் செய்து பேருதவி செய்தார்கள். அவர்கள் உதவி செய்ததால் தான் இங்கு உருவாக்கப்பட்டது விஸ்வகர்மா காயத்ரி ஐம்பொன் திருவுருவமேனி விக்கிரகங்கள். அந்த விக்கிரகத்தை மதுரை வில்லாபுரம் மீனாட்சி நகர் ஒன்றாவது தெருவில் உள்ள விஸ்வகர்மா சமுதாய கூடத்தில் பார்வைக்கு வைக்க ஏற்பாடு செய்துள்ளோம். அதாவது மக்கள் கவனத்திற்கு திரும்பவும் சொல்கிறோம், மக்கள் கவனத்திற்கு பார்வைக்கு மட்டும் வைக்க ஏற்பாடு செய்துள்ளோம். பூஜையோ எதுவுமோ இப்போதைக்கு அல்ல. அதாவது பார்வைக்கு இப்போ நாங்கள் செஞ்சிட்டோம், மக்கள் வந்து பார்த்துக்குங்க, இனி அடுத்த கட்டத்துக்கு வந்து நாங்கள் போகணும். இதுக்கு வந்து பொருள் உதவி, நிதி உதவி, அன்னதானத்துக்கு தேவையானது, யாகத்துக்கு தேவையானது அனைத்தும் தேவைப்படுது பொருள் உதவி. ஆகையால் அதை மேற்கோள் கவனத்தில் கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போய், ஏன்னா பார்த்துட்டாங்கனாக்கா செஞ்சுட்டாங்க, இனி அடுத்தடுத்த காரியங்களுக்கு எல்லாமே தேவைப்படும் சொல்லி அவங்களே தாமாகவே முன் வந்து கைங்கரியம் செய்து விடுவார்கள். இனி நம்ம எங்களை இயங்க வைப்பதும் இயக்குவதும் நமது குலக்கடவுளும் ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களும் தான். நாங்கள் வெறும் செயல்படும் கருவியே. ஆகையால் எங்களை அடுத்தடுத்த காரியங்கள் செயல்படுவதற்கு பேர் உதவியாக இருந்து நமது ஐந்தொழில் மக்கள், விஸ்வகர்மா மக்கள் எங்களுக்கு அனைத்து வகையிலும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வழியில் மற்றும் உங்களது அனைத்து கேள்விகளுக்கும் அங்கே எல்லாமே நாங்கள் வைத்திருக்கிறோம், வந்து பார்த்துக்கலாம். நம்ம கண் திறந்து மகாயாகம் செய்து அதுக்கப்புறம் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறது ரெண்டு மூணு கோயிலில் கேட்டிருக்கோம். முடியாத பட்சத்தில் வரும் அந்த இடம் வரும் வரையில் சின்னக்கடவு தெருவில் உள்ள நமக்கு பாதுகாப்புடன் இருக்கக்கூடிய ஒரு கடையாவது பிடித்து விடுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். கடையாவது பிடித்து அங்கே வச்சு பூஜை எப்படி நடந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் அனைவரும் வந்து வழிபடலாம். அந்த அளவுக்கு ஏற்பாடு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் அனைவரும் குடும்பத்துடன் வந்து பார்வைக்கு மட்டும் பார்வை பார்வையிட்டு மேற்கொண்ட விஷயங்கள் எங்களுக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு பேராதரவு தரும்படி நல்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த நிதி சேர்ப்பதற்காக பார்வைக்கு வைக்கப்படும் இந்த வேளையிலே நாங்கள் மீனாட்சி நகர் ஒன்றாவது தெருவில் இருக்கும் விஸ்வகர்மா சமுதாய கூடத்தை அங்கே இருக்கும் நிர்வாகிகளை அணுகிய போது இந்த இடம் பத்து நாள் தேவைப்படுகிறது என்று கேட்டபோது, மதுரையிலே, தமிழ்நாட்டிலே, ஏன் இந்தியாவிலே முதல் முறையாக சுத்தியல் வைத்திருக்கும் விஸ்வகர்மாவும் காயத்ரி அம்மனும் சமேதராக ஐம்பொன்னில் எங்கள் மண்டபத்துக்கு எழுந்தருளி பார்வைக்கு வைக்க அந்த இந்த தருணத்தை நாங்கள் தொகை ஏதும் இல்லாமல் இலவசமாகவே கைங்கரியம் செய்கிறோம் என்று முழு மனதுடன் மிக சந்தோஷத்துடன் தெரிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் எங்களது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்டின் சார்பாகவும் நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நாள் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணியிலிருந்து வருகின்ற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி வரை பார்வைக்கு வரலாம் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கேயே ரசீது புக்கு இருக்கும், நீங்கள் கொடுத்து பணம் பெற்றுக்கொள்ளலாம். கொடுக்கக்கூடிய ரசீதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிற ரசீது புக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க என கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, அனைவரும் வருக. குடும்பத்துடன் வந்து பார்வைக்கு மட்டும் பார்வையிட்டு மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை கடத்துமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் தலைமைச் செயலகம், பதினாறு ஏ வெள்ளியம்பல தெரு, தெற்காவணி மூலவீதி, மதுரை ஒன். அடுத்த நகர்வுக்கு மக்களாகிய உங்கள் கையிலே உள்ளது. நாங்கள் செயல்படும் கருவியே என்பதை மீண்டும் வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.